வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகர் உடல் எடை குறைக்கிற மாதிரி ஒரு அருமையான கோதுமை தோசையும் சின்ன வெங்காய சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுலில் 3 டம்ளருக்கு வந்து இப்போ ஒரு பவுலில் 3 டம்ளர் முழு சம்பா கோதுமை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். 3 டம்ளர் கோதுமை, 1 டம்ளருக்கு வந்து பச்சரிசி இல்லைன்னா இட்லி புழுங்கலரிசி எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இது வந்து 100 ml கரெக்டாக பிடிக்கும். நம்ம நார்மலாக டீ குடிப்போம் இல்லையா, அந்த டம்ளரு. இந்த டம்ளரில் 3 டம்ளர் கோதுமை, 1 டம்ளருக்கு இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையுமே நல்லா 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நார்மலாக நம்ம எப்படி இட்லிக்கு அரைப்போமோ அது மாதிரி உளுந்து வந்து நல்லா பொங்க பொங்க அரைக்கணும். அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கோதுமையை போட்டு அரைக்கணும். கோதுமை வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அந்த சக்கை தெரிகிற மாதிரி அரைக்கணும். நைஸாகவும் இருக்கணும். அதே சமயம் நம்ம நசுக்கி பார்த்தோம்னா அந்த சக்கை வந்து லைட்டாக தெரியும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் அரைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்தையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் கையில் மிக்ஸ் பண்ணால் கூட ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது. அதனால் கோதுமை அரைப்பட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நார்மலாக நம்ம இட்லி எப்படி புளிக்க வைப்போமோ அது மாதிரி ஒரு 6லேருந்து ஒரு 7 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு சிம்பிளான சட்னி செஞ்சிடலாம். 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 5 பல் பூண்டு. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் வந்து சேர்க்க வேணாம். சின்ன, அதாவது சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். 10 வரமிளகாய், இது வந்து சின்ன சின்ன வரமிளகாய் இருக்கிறதுனால 10 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 5 எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், இதை வந்து அப்படியே அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இதை ஒரு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சட்னி வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலை இலையை வந்து கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிக்கிற கரண்டியில் நல்லெண்ணெய் வந்து நல்லா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது கார சட்னிங்கிறதுனால நல்லெண்ணெய் நிறைய சேர்த்தோம்னா தான் அந்த காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணும். இப்போ அந்த சூட்டோடு அந்த சட்னியில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆட்டி கரைச்சி வச்ச மாவு நல்லா புளிச்சிருச்சு. நல்லா ஒரு 7 மணி நேரம் புளிக்க விட்டுட்டேன். கிளைமேட் வந்து இப்போ வெயில் இல்லாமல் மழையாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு பொங்கி இருக்கு. இல்லைன்னா நல்லாவே நிறைய பொங்கி வரும். இப்போ கல்லு காய வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். இதே மாவில் நீங்கள் இட்லியாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தோசை தான் ஊற்ற போகிறேன். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு, தோசையாக ஊற்றிக்கலாம். நார்மலாக நம்ம மெல்லிசாக எப்படி தோசை ஊற்றுவோமோ அந்த மாதிரியே ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக வரும். இல்லை கனமாக ஊற்றுறதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம்.
இது நம்ம முழு கோதுமையை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. டயபெட்டிக்காக இருக்கிறவங்க இந்த மாதிரி தோசை சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கோதுமை தோசை சாப்பிட்டுக்கலாம். ரேஷனில் கிடைக்கிற கோதுமையை இந்த மாதிரி நம்ம இட்லியோ தோசையோ செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கோதுமையை வந்து மாவை அரைச்சி கூட நம்ம வெறும் உளுந்து மட்டும் அரைச்சி அதோட மிக்ஸ் பண்ணி மறுநாள் காலையில் புளிக்க வச்சு இட்லி தோசையை ஊற்றிக்கலாம். அது நான் அடுத்த வீடியோவில் அது எப்படி செய்கிறதுங்கிறத போடுறேன். மாவு வந்து நல்லா இந்த மாதிரி தடவி விட்ருங்க. இது கொஞ்சம் லேட்டாகும், ஏன்னா கோதுமை தோசை தானே, வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் நல்லா கிறிஸ்பியாக வரும், வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தோசை நல்லா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னா அதுவாக அப்படியே எலும்பி வருது பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெண்டாவது ஊற்றின தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தோசையும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சிம்பிளான ஒரு கார சட்னி. இது வந்து நான் காலையில் வச்சுருந்த மீல் மேக்கர் குழம்பு. ஸோ இதுவுமே நல்லாயிருக்கும். சாம்பார் சட்னி, பூண்டு சட்னி வந்து இதுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். தேங்காய் சட்னி கூட சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.